இந்த காக்கா வேற கரைஞ்சிட்டே அடக்கு, காது அடைக்குது. இந்த ஜன்னலை கொஞ்சம் இவ்வளவு மூடி வச்சுட்டு போனாலும் இல்லையே. கொஞ்ச நேரம் படுத்து எந்திக்கலான்னு பார்த்தேன்னா அந்த காக்கா படுக்க கூடாது போல இருக்கு நம்மள. இவ சந்தியா, சாம்பார் அல்டிமேட்டா இருக்கு. நக்கி பார்த்துட்டேன், செம்ம டேஸ்ட். அப்படியா? இரு, தேங்காய் சட்னியும் அரைக்க முடிக்க போறேன். முடிச்சதும் தாளிச்சிட்டு அம்மைக்கு கொண்டு போய் கொடுத்துடலாம் ரெண்டையும். ஆ சரி, அதுக்கு முன்னாடியே நான் சுட சுட சாப்பிடலான்னு பார்த்தேன். கையை உடச்சு விடுவேன் பார்த்துக்க. அதுக்கு முன்னாடிக்கு இட்லியில கை வச்சேனா அம்மைக்கு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் சாப்பிடணும் நாம. ஏன் பக்கிரிக்கி, அதான் செஞ்சாச்சுல, செஞ்சப்பறம் இனிமே சாப்பிட வேண்டியது தானே. அலையாதவ, அம்மைக்கு கொடுத்துட்டு சாப்பிடுவோம் ரெண்டரும் சேர்ந்து. சரி ரைட்டு விடு, அம்மைக்கு கொடுத்துட்டே சாப்பிடுவோம். சரி பே சோனி, தாளிப்புக்கு ரெண்டு சின்ன வெங்காயம் மட்டும் வெட்டா. அவ்வளவுதானே, இந்தா வெட்டிட்டா போச்சு.
லட்சு லட்சு, ஏ பிள்ளைகளா, ஏ சந்தியா, சோனியா, எவ்வளவு இருக்கீங்களா? யாராவது வீட்டில் இருந்தா வெளியே வாங்க.
பொண்ணு ஒருத்தரும் சத்தம் தர மாதிரி இல்ல, வா உள்ள போவோம். நம்ம வீடு மாதிரி தானே லட்சு வீடு. என்ன வெளியே நின்று பிச்சைக்காரங்க கணக்கா கத்திக்கிட்டு இருக்க, வா நம்ம உள்ள போவோம்.
இவ பிச்சைக்காரங்களை விட மோசமானவளாச்சே.
இவ யாரும் நம்மள கூப்பிட்ட மாதிரி இருந்துச்சுல. ஆமா, எனக்கு பெரிய பொண்ணத்த வாய்ஸ் தான் கேட்டுச்சு. அட எக்ஸ்கியூஸ் மீ, உங்க மம்மி எங்க? அட எம்மா, என்ன நீங்க தட்டுல இட்லியும் கையுமா வந்திருக்கீங்க? அட என்ன பிள்ளைகளா, என்ன பத்தி இப்படி சாக்காவுறியே?
ஐயா லட்சுமி அக்கா அங்கே இல்லையே, அவிய சமயக்கட்டில் நிப்பாவளா இருக்கும்னு நினச்சிட்டுல அங்கே வந்துட்டான்.
எத்த எங்க அம்மா குறுக்கு வழியா இருக்குன்னு சொல்லி படுத்திருக்காவ, பெட்ரூம்ல இருக்காவ அவிய. ஓ அப்படியா விஷயம்? சரி, அப்ப லட்சுமியை பாக்கிறதுக்கு பெட்ரூமுக்கே போறோம்.
என்ன அன்னைக்கு இந்த பிள்ளைகள் சமைச்சிட்டு கிடக்குவ?
இப்ப சந்தியா என்ன வந்த உமாக்கா கையில தட்டோட தெரியுது. இவியல பாக்கும்போது எப்படி இருக்கு தெரியுமா? தெருவுல நாலு வீடு பிச்சை எடுத்து திங்க மாதிரியே இருக்கு. திங்க மாதிரிலாம் இருக்காது, அப்படிதான் எடுத்து தும்பாவெல்லாம் இருக்கும். இது இன்னைக்கு யார் வீட்டு இட்லின்னு தெரியல. வேற யார் வீட்டு இட்லியா இருக்கும்? பெரிய பண்ணத்தை வீட்டு இட்லியா தான் இருக்கும். அவிய கூட தானே வந்திருக்காவ. அதுவும் பாத்தியா, தட்டுல இட்லியும் கறி குழம்பும். நம்ம பாரு சண்டே இட்லியும் சாம்பாரும் வச்சிட்டு இருக்கோம். இருந்தா உமாக்கா மாதிரி இருக்கணும். நல்லா சொகுசா போற போற இடத்துல எல்லாம் கிடைக்குது. தின்னுட்டு தின்னுட்டு நல்லா அழகா ஜாலியா சுத்திக்கிட்டு இருக்காவ. வேணும்னா நீயும் தட்டு எடுத்துட்டு நாலு வீடு போ, ஏதாவது கிடைக்கும் வாங்கி தின்னு. உன்னை யாரு போவாண்டான்னா. உமாக்கா தட்டுல கறி குழம்பு பார்த்ததும் எனக்கு ஆசையா தான் இருக்கு, ஒரு ரவுண்டு போயிட்டு வந்துடலாமான்னு.
போய் லட்சுமி அக்கா என்னாச்சு? உடம்பு கிடம்பு எதுவும் சரியில்லையா என்ன?
ஆ வாங்களா. இவ யாரு? ஏ என்ன ஏடா என்னடா உமா இட்லியும் தட்டுமா நிக்க? ஆமா, எல்லாம் பெரிய பொண்ணு வீட்டு இட்லியும் கறி குழம்பும் தான். அது சரி, அத ஒரு இடத்துல இருந்து திங்க வேண்டியது தானே, அதை எதுக்கு தட்டோட தூக்கிக்கிட்டு இங்க வந்திருக்க? எல்லாம் ஒரு முக்கியமான மேட்ரு பேசதான். என்னடா விஷயம்? எல்லாம் பெரிய பொண்ணு சொல்லுவா, என் வாய் பிஸியா இருக்குல்ல. ஏடா பெரிய பொண்ணு என்னாச்சு?
ஏக்கா அது ஒன்றும் இல்லை, படத்துக்கு போகலாமான்னு கேட்க தான் வந்தோம்.
என்ன படல? அன்னைக்கு இங்க பெரிய ஸ்கிரீனா போட்டு படம் போட்டானுல, அதுவா? அவனதான் அன்னைக்கு எல்லாத்தையும் கலந்துட்டு போயிட்டானுல சிவராத்திரி முடிஞ்சதும். இனிமே எங்க படம் போடியானு மறுபடியுமா போடுறானுவல?
ஏக்கா அது இல்லை, அது மாதிரியே நம்ம தியேட்டரில் போய் நேரில் போய் பார்ப்போம், நல்லா சூப்பராக இருக்கும்.
இல்ல தியேட்டர்ல எல்லாம் படம் பார்க்க ஒரு தடவை போயிட்டு தானே நம்ம கடந்து சீரழிஞ்சிட்டு நடந்தோம். வீட்டுல உள்ள ஆம்பளையாளுகளுக்கு தெரிஞ்சா அவ்வளவுதான், சத்தம் போடுவாவ. வேண்டாம் எச்சி, யாரு சத்தம் போடுவா? யார் வந்தாலும் சரி, இந்த தடவை நான் விடுறதா இல்ல யாரையும். இவ என்னத்துக்கு இவ்வளவு கோவப்படியா?
அவ வீட்டுக்காரன் அவகிட்ட சொல்லாம கொள்ளாம ஆஃபீஸ் இருக்குன்னு சொல்லிட்டு இன்னைக்கு படத்துக்கு போயிட்டாராம். அதனாலதான் அவ கொந்தளிச்சுக்கிட்டு இருக்கா.
புருஷன் மேல ஒரு கோபம் கோவம்னு எதை இருந்தாலும் இட்லியில கறி குழம்புலையிலும் கவனமா தான் இருக்கா. ம் எனக்கு பசிக்கும்ல, நான் சாப்பிடக்கூடாதா? ம் சாப்பிடுமா சாப்பிடு, நீ சாப்பிடு.
எக்க நீங்க அவளை விட்டு தள்ளுங்க. இன்னைக்கு படத்துக்கு போற செலவே உமா செலவு தானா சொல்லிட்டா.
ஆமா லட்சு, படத்துக்கு ஆகுற செலவு அவ்வளோ இருக்குன்னு டிக்கெட்டு போட்டு பாப்புக்கானு பண்டனு வாங்கி தர வரைக்கும் அவ்வளோ செலவு இன்னைக்கு நான் தான். அதனால ஒழுங்கா படத்துக்கு வாரேன்னு சொல்லுங்க, போறோம். டிக்கெட்டை போட்டு போய் படத்துக்கு போயிட்டு நல்லா என்ஜாய் பண்றோம். அந்த தியேட்டர்ல தொப்பி தலையனை பார்த்தனா தூக்கி போட்டு மிதிக்கிறோம். எம்மா படத்துக்கெல்லாம் வேண்டாம்மா, என் வீட்டுக்காரர் சத்தம் போடுவாரு. இப்பதான் அந்த மனுஷன் கொஞ்சம் நல்லா இருக்காரு. இல்ல மறுபடியும் நம்ம இப்படி படத்துக்கு கிடத்துக்கு எங்கேயாவது போனோம்னா வேற கோச்சிக்கிட்டு எந்தாலையும் பேயிற போறாரு.
ஏக்கா நீங்க செலவை பத்திலாம் யோசிக்காதீங்க அக்கா, எல்லாம் உமா பார்த்துக்கிட்டு வேண்டாலும் அப்புறம் என்ன?
ஏன்னா நான் செலவுக்கெல்லாம் ஒன்றும் சொல்லல, எங்க வீட்டுக்காரர் சத்தம் போடுவாரு. ரெண்டு பொட்டை பிள்ளைகளையும் விட்டுட்டு வயசுக்கு வந்த பிள்ளைகளை விட்டுட்டு நீ படத்துக்கு போறியாக்கோன்னு. அதனால வேண்டாம்ல. ஐயா லட்சு, உங்க மௌலெல்லாம் கூட்டிட்டு தான் போறோம். ஐயையே, என் மௌலோல கூட்டிட்டு போனா இன்னும் சத்தம் போடுவாரு. ரெண்டு வயசுக்கு வந்த பிள்ளையையும் கூட்டிக்கிட்டு தியேட்டருக்கு போறியாக்கோன்னு.
என்ன லட்சம் நீங்க எது சொன்னாலும் இப்படி இப்படி மாறி மாறி சொல்றியே, இப்படி சொன்னா அப்படி சொல்றியே, அப்படி சொன்னா இப்படி சொல்றியே, அப்ப எங்க கூட தியேட்டருக்கு வர முடியல?
ஐ தியேட்டருக்கா? யார் தியேட்டருக்கு போறா?
ஏ சோனி வா, நீ தான் சரியான ஆளு. ஆமா உங்க அக்களங்க.
அவ அங்க அடுப்பங்கரையில தான் கிடக்கா, சாம்பாரையும் சட்னியும் தாளிச்சிட்டு வரேன்னா. இத்த யார் படத்துக்கு போறது? நீங்களா?
நான் படத்துக்கு போகல, நம்ம எல்லாம் சேர்ந்து தான் படத்துக்கு போகணும். உங்க அம்மா கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்கேன், உங்க அம்மா வேண்டாங்க அவ. அதான் அவியலை கன்வின்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நீங்களும் வந்து பேசுங்களா, நீங்களும் பேசுனாதான் உங்க அம்மா சரி சொல்லுவாவ.
ஐ படத்துக்கா? என்ன படத்துக்கு?
டிராகன் படம் நல்லா இருக்குதாமே.
ஐ அந்த படமா? அந்த படம் ட்ரெய்லரே சூப்பரா இருந்துச்சு. கண்டிப்பா லவ் டுடே மாதிரி பிரதீப் ரங்கநாதன் சூப்பரா நடிப்பார்னு நினைக்கிறேன். ஏ பார்க்க போலாமே. ஐ ஜாலி ஜாலி. ஏமா ஏமா ப்ளீஸ்மா போவுமா. அந்த ஆளு நல்லா சூப்பரா நடிப்பாரு. நீ கோமாளி கூட படம் கூட நீ பார்த்து நல்லா அழகா சிரிப்பவரு. கோமாளி படம் நல்லா காமெடியா இருக்குன்னு ஜெயம் ரவி படம். அந்த படத்தோட இயக்குனர் தான் அவரு. சூப்பரா நடிப்பாரு, சூப்பரா இருக்கும் ஒரு படம்லாம். வாபா போய் பார்த்துட்டு வருவோம். அதான் பெரிய படத்தை கூப்பிடுறாவல்ல. யாருல அது? அவன் எனக்கு எவனே தெரியல.
இப்ப கும்மி கோவாளி படம் பே, அந்த படம் உனக்கு பிடிக்கும்ல? நல்லா சிரிப்பா இருக்குன்னு சொல்லுவிய டிவில எப்ப படம்லாம் பாப்பேன்ட்டு. சரி, அதுக்கு இப்ப என்ன பண்ணணுங்க? அம்மா அம்மா ப்ளீஸ் பே, நம்மளும் போவோம் பே படத்துக்கு. அதுவும் தியேட்டர்ல பெரிய ஸ்கிரீன்ல பார்க்க சூப்பரா இருக்கும். ஏலா சும்மா இருங்களா, அவ்வளவுதான் கூப்பிடியாள்வன்னா உங்களுக்கு அறிவு இல்லையா? உங்க அப்பையும் சத்தம் போடுவாரு. இதுக்கு முன்னாடி இப்படிதான் ஏதோ ஒரு படத்துக்கு போயிட்டு கடந்து சண்டை போட்டுட்டு அடந்து சீரழிஞ்சோம்ல, அதெல்லாம் பத்தாதா உங்களுக்கு?
சரி, அது நம்ம ராத்திரி நைட் ஷோக்கு போனோம், அதனால தான் வீட்டில் அவ்வளோ நேரம் சத்தம் போட்டாவ.
அதானே, நம்ம மதிய சோக்கு போவோம், போயிட்டு ஒரு ஆறு மணிக்கெல்லாம் வீட்டுக்கே வந்துடலாம். ஆமாக்கா, இனிமே எத்தனை மணி சோக்கு நமக்கு டிக்கெட் கிடைக்கும்?
எப்படியும் பத்து மணி ஷோ இப்போ போயிட்டு இருக்குமா? எங்கள் வீட்டுக்காரெல்லாம் அதுக்கு தான் போயிருக்காவ. அடுத்து எப்படியும் அடுத்து மூணு மணி ஷோக்கு போகலாம் நம்ம. அதுதான் நமக்கு கரெக்டாக இருக்கும். நம்ம எல்லாம் ரெடி ஆகணும், எல்லாம் கிளம்பி போகணும்ல.
ஆமாத்தே, அப்ப மூணு மணி சோக்கு போனோம்னா ஆறு மணிக்கெல்லாம் படம் முடிஞ்சிடும், நம்ம வீட்டுக்கு வந்துடலாம். ஏமா போவோம்மா, இந்த தடவை சீக்கிரம் வந்துடலாம். அப்பாவுக்கு தெரியாம போனா கூட பரவாயில்ல. ஏலா, உங்க அப்பனுக்கு தெரியாமலாம் போகக்கூடாது. யாராவது தியேட்டர்ல பார்த்து உங்க அப்பன்னு சொல்லி கொடுத்துட்டாருன்னா வேற உங்க அப்பன் கிடந்து ஆடுவாரு, அதுவே பெரிய பிரச்சனையாகும். வேணும்னா அவர்கிட்ட கேளுங்க, அவரு சரி போவாங்கன்னு சொன்னா என்ன போவோம், இல்லாட்டின்னா போக வேண்டாம். ஐ அவ்வளவுதானே, அப்பாட்ட பர்மிஷன் கேட்கணும், அவ்வளவுதானே. இரு நான் கேட்கேன், கொஞ்சம் இருங்க, அப்பாவுக்கு போனை பண்ணி பேசிட்டு வரேன். ஐ ஜாலி ஜாலி படத்துக்கு போறோம்.
சரி, எப்படியும் தண்டபாணி என்னையும் சரி சொல்லிடுவாவ, பிள்ளைகளுக்கு கன்வின்ஸ் பண்ணிடுறோம். அப்போ லட்சுமி அக்கா குடும்பம் ஓகே. இனிமே யாரு? இவிய சரசக்கா சரசக்கா வீட்டு பிள்ளைகளை கூப்பிடணும். சதீஷ் அங்கே ஓகே ஆனாலே அவிய அம்மா வந்துடுவாவ. ஆம்பளை பையன் ஒருத்தன் துணைக்கிருக்கான்னு, அதனால ஒன்றும் பிரச்சனை இருக்காதுன்னு நினைக்கேன்.
ஏன்னா அதெல்லாம் இருக்கட்டும், இவ என்ன தட்டுல இப்படி இட்லியோட வந்துட்டு அங்கே இங்கே வந்து தின்னுகிட்டு இருக்கா, என்னதான் கதை?
எங்கள் வீட்டுக்கு தாங்க காலையிலே வந்தா மதிலேறி குதிச்சு ஒரு கிண்ணத்தையும் தூக்கிட்டு கொஞ்சம் கறி குழம்பு தான் உங்கள் வீட்டில் இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை கறி குழம்பு தானே உங்கள் வீட்டில் வச்சிருப்பியே, கொஞ்சம் தா இட்லிக்கு வேணும்னு. எங்கள் மாமியார் வந்து காரியத்தை கெடுத்து விட்டுருச்சு.
ஏன் என்னாச்சு? அந்த பொம்பளை திடுத்துப்புன்னு வந்து பெரிய பொண்ணு வீட்டுக்காரர் வீட்டுல போனை வச்சுட்டு போயிட்டாரு, போன் அடிக்குதுன்னு கொண்டுகிட்டு யாருன்னு பாருன்னு சொல்லிட்டு கொண்டுட்டு வந்துச்சு. வந்த பொம்பளை என்னைய பார்த்ததா இவ எங்க இருந்து வந்தா எப்படி வந்தா எனக்கு தெரியாம அப்படின்ட்டு கேட்டுடுச்சு. நான் வேற மதுல ஊதிச்சு தானே வந்தேன், அந்த பொம்பளைக்கு தெரியக்கூடாதுன்னு நாயை விட மோசமானது மோப்பம் பிடிச்சிக்கிட்டு வந்துட்டு. ஐயே வேற வேற என்ன வேற வேற என்ன பண்ணான்னு திரு திருன்னு முடிச்சுக்கிட்டு இருக்கும்போது தான் அந்த பெரிய பொண்ணு டபக்குன்னு என் கையில இருந்து கிண்ணத்தை வாங்கி நம்ம வீட்டு கிண்ணம் தான் தே, அவள் வீட்டுக்கு அப்பவே என்னமோ கொடுத்து விட்டது இப்பதான் கொண்டு வந்து தாரான்னுச்சு. அந்த அளவு பொசுக்குன்னு பிடிங்கிட்டு போயிட்டு. அந்த நேரத்துல தான் சொல்லுது, உன் வீட்டுக்காரன் ஆபீஸுக்கெல்லாம் போல படத்துக்கு தியேட்டர் பக்கம் உள்ளோரம் தியேட்டருக்கு படம் பக்கம் உள்ளோரம் போயிருக்காவன்ட்டு குண்டை தூக்கி போடுது. அப்பதான் வந்துச்சு ஆத்திரம் எனக்கு.
ஆமாக்கா, அந்த ஆத்திரத்துல தான் இன்னைக்கு படத்துக்கு போகணும்னு ஒத்த காலில் நிற்கா. எல்லாருக்கும் படத்துக்கு டிக்கெட்டுக்கு நான் போடுறேன், இன்னைக்கு படத்துக்கு போகிறோம், அவியலோட வெறுப்பேத்துறோன்னு சொல்லிக்கிட்டு கோவத்தில் எங்கள் வீட்டுக்கு கிச்சனுக்கு போய் குண்டான தேடின போல் எங்கள் மாமியார் எங்கே வச்சுன்னு தெரில, அந்தளவு தட்டில் இட்லியெல்லாம் அள்ளி போட்டுட்டு கறி குழம்பும் ஊற்றிட்டு வந்துட்டேன் என் கூடயே.
அடேயப்பா, பயங்கர ரோசக்கார கோவமா உள்ள இருக்கு. அதுக்குன்னு அடுத்த விட்டு கிச்சனுக்கு போய் இட்லியும் கறி குழம்பையும் ஊத்திக்கிட்டு எவ்வளவு வருவாளா? அட போங்க லட்சு, உங்க வீடு பெரிய பொண்ணு வீடெல்லாம் வேறயா? எல்லாம் நம்ம வீடு தானே. ஏம்மா இந்தா இட்லி சமைச்சிட்டீங்களாம்மா? ஆமாம்மா, இட்லியும் சாம்பாரும். அடேயப்பா, நல்லா மனமா வாசமா இருக்க சாம்பாரே. தேங்காய் சட்னி வச்சு அது கொஞ்சம் உப்பா தெரிஞ்சிச்சு, அதான் வேற உனக்கு வைக்கல. அப்பனா கொஞ்சம் தண்ணியை ஊத்தி தண்ணியை வச்சிட வேண்டியதானே சட்னியை. தண்ணியை வச்சதுக்கு அப்புறமும் அது உப்பா இருந்துச்சு, அதனாலதான் என்ன பண்ணேன்னு தெரியாம அப்படியே வச்சுட்டேன். மறுபடியும் கொஞ்சம் தேங்காயும் போட்டு கடலையும் அரைச்சி ஊத்திட வேண்டியதானே? ஆமாடே, அப்படியும் செய்யலாம். வேற மறுபடியும் அப்படியே அரைச்சி ஊத்துனா வேற சட்னி இன்னும் அதிகமாயிரும், வேற ஊருக்கே சட்னி கொடுக்க மாதிரி ஆயிரும். அதனாலதான் நான் ஒன்றும் பண்ணல. சரி அது கிடக்கட்டும், நீ சாப்பிடுமா. பரவாயில்லையே, இன்னைக்கு உங்ககிட்ட பிள்ளையிலே சமைச்சிருக்க. நான் சாப்பிட்டுட்டு இட்லியும் சாம்பாரும் வாங்கிக்கிட்டேன். என்னடே உங்க வீட்டு சமையலையும் டேஸ்ட் பண்ணணும்ல. ஆ சரிக்கா, நீங்க அதை சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வாங்கிக்கிடுங்க, எல்லாம் இருக்கு. எப்ப ப்ளீஸ்ப்பா, இப்ப அம்மைக்கெல்லாம் ஓகே தான், நீங்க தான் ஏதாவது சத்தம் போடுவீங்களோன்னு சொல்லி பயந்துகிட்டு வேண்டாம் வேண்டாங்க. நல்லா தான் வச்சிருக்காளுவே உங்க பிள்ளைகளும் சாம்பார் இட்லிலாம். ஆமா நல்லா தான் செஞ்சிருக்காளுவே. எல்லாம் பெரிய பொண்ணு நீங்க ரெண்டு இட்லி சாப்பிடு, நான் இவளை எடுத்துட்டு வர சொல்றேன்.
ஐயா அக்கா எனக்கு வேண்டாம், நான் வீட்டிலே நல்லா திருப்தியாக சாப்பிட்டுட்டேன். இதுக்கு மேலே ஒரு வாய் கூட எனக்கு இறங்காது உள்ள.
பெரிய பொண்ணத்தை உமாக்கா, அப்புறம் சரஸ்வதி வீட்டுல பூமாரி சதீஷ் எல்லாருமே வரவலாம்.
அதுக்கு இல்லம்மா, அம்மா கிட்ட காசு கையில இருக்கா இல்லையான்னு தெரியலையேன்னு தான் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். அப்பாவும் செலவுக்கு அம்மா கிட்ட காசு எதுவும் கொடுக்கல, அதான் அவகிட்ட இருக்கா இல்லையான்னு தெரியல. இந்த நேரத்துல நீங்கள் போய் படத்துக்கு போறீங்க, வேற செலவுக்கு என்ன பண்ணுவீங்கன்னு தான் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன்.
அதெல்லாம் அம்மா வச்சிருப்பாப்பா, நீங்க சரின்னு மட்டும் ஒரு வார்த்தை சொல்லுங்க. உங்களுக்கு கண்டிப்பா பயந்து போய் கிடக்கா, நாங்க ஜாலியா தியேட்டர்ல போய் ஒரு நாளாவது படம் பார்த்துட்டு வருவோம்ல. வேணும்னா அப்ப நீங்களும் வாங்க.
இல்லம்மா, நான் வாரதுக்கு இல்ல, கை செலவுக்கு தான் என்ன பண்ணுவீங்கன்னு யோசிக்கேன். வேணா அப்போ இந்த ராமசாமி என்னட்ட நான் சொன்னேன்னு கேட்டு ஒரு ஐநூறு ஐநூறுரூவா இல்லை ஆயிரம் ரூபா வாங்கிக்கிட்ட சொல்லு லட்சுமிய, அப்புறம் தரேன்னு சொல்லி நான் கொடுத்துருக்கேன்.
ஆ சரிப்பா, அம்மாட்ட சொல்லிடுறியே. அப்ப போலாம்ல நாங்க தியேட்டருக்கு?
ஆ சரி, பார்த்து பத்திரமா போயிட்டு வரணும்னா கவனமா இருக்கணும்.
ஆ சரிப்பா, வைக்க.
ஆ.
ஐ ஜாலி ஜாலி படத்துக்கு போலாம் ஜாலி. எம்மா எம்மா,
இன்னும் அந்த புள்ள ஃபோன் பேசிட்டுடாக்கா ஏப்பட்ட பர்மிஷன் கேட்டுக்கிட்டு.
அதான் நான் சொல்லியம்ல, அந்த மனசை விடமுண்டாரு. என்னத்தையாவது சொல்லிட்டு அடப்பாரா இருக்கும், இவ கத்திட்டு அடப்பா பேரு. ஐ ஜாலி ஜாலி அப்பா ஒத்துக்கிட்டாவே. இவ என்னத்துக்கு இப்படி பைத்தியம் பிடிச்ச மாதிரி கத்திட்டு அடக்கா? எம்மா எம்மா, அப்பா சரி படத்துக்கு போயிட்டு வாங்கன்னு சொல்லிட்டாரு. காசுக்கு தான் நீ என்ன பண்ணுவிய அது பண்ணுவியன்னு கொஞ்ச நேரம் புலம்பிட்டு இருந்தாரு. அப்புறம் ராமசாமி என்னட்ட ஒரு ஆயிரம் ரூபாய் அவிய அப்பா பேர சொல்லி வாங்கிக்கிட்ட சொன்னாரு. அப்பா அப்புறம் கொடுத்துக்கிட்டாவலாம். என்ன நடக்குதுங்க?
செலவை பற்றி என்னத்துக்கு பயப்படுறிய? செலவு தான் உமா செலவுன்னு ஆகிப்போச்சே.
ஒரு பியாச்சிக்கு சொன்னா அவ்வளவு செலவு என் தலையில கட்டாதீங்க, டிக்கெட்டுக்கு மட்டும் தான் என் செலவு, திங்கிறது பண்ற செலவு உங்க செலவு தான் சொல்லிட்டாமா.
அதெல்லாம் கிடையாது, திங்க செலவும் வான் செலவு தான், ஸ்நாக்ஸ் செலவு. நீ இப்படி மாற்றி மாற்றி பேசிகிட்டு இருந்தேன்னா அப்புறம் உன்னை விட்டுட்டு நாங்கள் மட்டும் போயிட்டு வந்துடுவோம்.
சரில சரில, அப்படிலாம் எதுவும் பண்ணாதீங்க, சேர்ந்தே போவோம். நாலு மணிக்கு போன் பண்ணியா? நாலு மணி வீட்டுல எல்லாரும் வராவளா?
சரசக்கா வீட்டில் பிரச்சனை இல்லை எதுவும். அவிய கேட்டாவினா உடனே அவ வீட்டுக்காரர் சரின்னு சொல்லிடுவாவ. அதான் சதீஷ்லாம் இருக்காம்ல, அவன் ஆம்பளை பையன் இருக்கான்ற தைரியத்தில் அப்பாவும் சரின்னுருவாரு. அதனால் இப்போ இங்கே லட்சுமி அக்காவை நினச்சி தான் பயந்துட்டு இருந்தேன். லட்சுமியும் வாரேன்னுட்டு இழிச்ச வச்சியை நம்ம எப்போ பார்த்தாலும் மறந்து மறந்து போயிடுறோம். இழிச்ச வச்சியை வேணா கூட்டு பார்ப்போமா?
அவளை கூப்பிட்டா வரையா செய்வா. என் பிள்ளை அழும், படத்துல சத்தத்தை கேட்டா தூங்க மாட்டான், அழுவான், அப்படி இப்படின்னு சீன் போடுவா. பிள்ளை பறந்ததுதான் பறந்தது, ரொம்ப பண்றா. முன்னாடிலாம் இவளுக்கு ஒரு பிள்ளை இருந்தா நல்லாதான் இருக்கும், பாவமே ரொம்ப ஆசைப்படியால நினைச்சேன். இப்போ ஏன்டா இவளுக்கு பிள்ளை பிறந்ததுன்னு இருக்கு. கூப்பிட்டா எங்கேயுமே வர மாட்டேங்க. ஏடா பச்சை பிள்ளைய வச்சிருக்கவளுக்கு அப்படிதான் இருக்கும், கஷ்டமா தான் இருக்கும் பிள்ளைய வச்சுக்கிட்டு. எல்லாம் வளர்த்து எடுக்க வரைக்கும் அப்படிதான் இருக்கும். நீங்களுமே பிள்ளைல ஓரளவுக்கு வளர்த்துட்டியே, அதனால உங்க மாமியார் விட்டு நாத்தனார் விட்டு விட்டுட்டு இருக்கியே. அவ யாருக்கிட்ட கொண்டு விடுவா பாவம். கொண்டுட்டு வர வேண்டியதுதான். ஊசி பாசி விற்கைய குருவிக்கரைய எல்லாருமே தான் தோல்ல போட்டுட்டு மேலோடி கட்டிட்டு பிள்ளைய கொண்டுக்கிட்டு எல்லா இடமும் போறாவ வாராவ. அவையெல்லாம் பிள்ளைய வளர்க்கலையா, எல்லாரும் தான் கஷ்டப்பட்டு வளர்க்காவ. இவ மட்டும் தான் என்னமோ பிள்ளைய வளர்க்க மாதிரி வீட்டுக்குள்ளேயே வச்சிருக்கான்.
இது என்ன நடக்கு? படத்துக்கா போறீங்க எல்லாரும்?
போறியே இல்ல போறோம், இங்க என்ன நடக்குன்னே தெரியாம தான் பேந்த பேந்த முழிச்சுக்கிட்டு இருக்கியாக்கோ.
ஆமா, எனக்கு என்ன தெரியும், நான் உள்ள அங்கே தாளிச்சிட்டுலாம் இருந்தேன்.
நீ இங்க தாளிச்சுக்கிட்டே இரு, நான் தியேட்டருக்கு போறதுக்கு வேற ஏதாவது நல்ல Dress கிடைக்கான்னு பாக்கேன். இதே எத்தனை மணி ஷோ? மூணு மணி ஷோவா?
ஆமாம் பிள்ளைகளா, மூணு மணிக்கு தேட்டருக்கு மூணு அங்கே இருக்கணும். அதனால் அதுக்கு முன்னாடியே கிளம்ப பாருங்க.
அதெல்லாம் மதியம் ஷார்ப்பா ஒரு மணிக்கே நான் கிளம்பிடுவேன். புக் எடுத்து படிக்க சொன்னா படிக்காண்டா, இதுக்கெல்லாம் நல்ல ஆட்டம் போட்டதுக்குன்னா முத ஆளா கிளம்புவா.
டே ப்ளீஸ் டே, நீங்களும் வாங்க.
இல்ல இல்ல நான் வரல, என்னைய மட்டும் மறந்துட்டியல்ல, அப்புறம் எதுக்கு நான் வரணும், நீங்கள் வெளியே போயிட்டு வாங்க. ஐயோ மைனி, பிள்ளைல உனக்கு கணக்கு பண்ணாம டிக்கெட் போட்டுட்டு என்ன பண்ண சொல்றீங்க? இப்ப மறுபடியும் உங்களுக்கு போட்டுக்கிட்டு இருக்கணும் பயிலுவ. நீங்க வாங்க போவோம். அட என்ன வந்த கொம்மிக்கு நீயே வந்து கூப்பிட்டு சஞ்சனா, அத்தை வரமாட்டேன்றாங்க. எப்ப கொம்மி உனக்கு என்ன பிரச்சனை? அதான் டிக்கெட்டை இப்ப போட்டுட்டு இருக்கானுல்ல, ஓகே ஆயிடுச்சுன்னு நினைக்கேன். வேண்டாம் வேண்டாம் நான் வரலன்ட்டோம்ல, அது எப்படி ஒரு டிக்கெட் மட்டும் கம்மி பண்ணுவீங்க? நான் வராண்டேன்னு நினைச்சிட்டு தானே நீங்கள் எனக்கு மட்டும் போடாம இருந்திருக்கீங்க. ஐயா மைனி அப்படியெல்லாம் இல்ல, அதுல ஏதோ நம்பர் தப்பா டச் பண்ணிட்டானுவ போல இருக்கு, அதனால ஒரு டிக்கெட் கம்மியா போட்டுட்டானுவேன். ஏன் மொத எங்க அத்தை எல்லாரையும் கூப்பிட்டு போவோம்னு சொல்லிட்டு தான் நாங்க அங்க இருந்து இங்க கிளம்பி வந்தோம் சேர்ந்து போவோம்னு. வேற உங்களை வேணும்னே யாராவது வேண்டாம் பாவலா.
சரி அத்தே, அப்புறம் நாங்கெல்லாம் படத்துக்கு போயிட்டு ஹோட்டல்லே சாப்பிட்டு வந்துருவோம். எங்களுக்கெல்லாம் ஏதோ நைட்டுக்கு சாப்பாடுலாம் செஞ்சு வைக்காதீங்க என்ன. நீங்க பத்திரமா வீட்டுல சாப்பிட்டு தூங்குங்க, ரெஸ்ட் எடுங்க. நீங்க வீட்டுல பத்திரமா இருங்க என்னத்தே, நாங்க போயிட்டு வரட்டுமா?
இல்ல என்னாச்சுல சஞ்சய்?
அம்மா டிக்கெட் கிடைக்க மாட்டேங்குது பத்துக்க, அதனால அத்தையை மட்டும் கழட்டி விட்டுட்டு நம்ம எல்லாம் போயிட்டு வந்துருவோம்.
அதான்ல, அது எப்படி எனக்கு மட்டும் டிக்கெட் கிடைக்கும்? எனக்கு மட்டும் கிடைக்காது தானே, என்னைய கழட்டி விட்டுட்டு நீங்கள் எல்லாம் போயிட்டு என்ஜாய் பண்ணிட்டு வரலான்னு தானே போறீங்க. போங்க போங்க போயிட்டு வாங்க, எனக்கு என்ன வந்துச்சு?
அடே அப்பா, அதுக்கு ஏன் வாய் வண்டலூர் வரைக்கும் போகுது?
ஏ சஞ்சய் சும்மா இல்ல, போங்க போங்க, என்னத்துக்கு இங்க இருந்து நேரத்தை வீண் பண்றீங்க? போய் படத்தை பார்த்துட்டு வாங்க. எனக்கு சாப்பாடு செய்ய வேலையும் மிச்சம், நீங்க ஹோட்டல்லே சாப்பிட்டுட்டு வாங்க.
ஏம்மா அவன் உன்கிட்ட விளையாடிக்கிட்டு இருக்காமா, உனக்கு டிக்கெட் போட்டாச்சு, எல்லாரும் சேர்ந்து தான் போறோம் வா. வடக்கமா போன வாயை கொஞ்சம் எப்படி மேக்கமா திருப்புங்க தே.
தூர போல நீ கிண்டலா பண்ணிக்கிட்டு இருக்க, கிண்டல் என்னைய.
சரி சரி, அத்தை சரியாயிட்டாவே வாங்க போவோம் எல்லாம் படத்துக்கு.
சேட்டக்கார பையன் காதை பிடிச்சி முறுக்குனேன்னு வை.
ஐயோ வேண்டாத்தே, காது வலிக்கும், நீங்க காத்துக்கிட்ட முழிக்கிறாதீங்க, காத்த கையில பிச்சை எடுத்துருவீங்க.
சரி சரி எல்லாம் வாங்க போவோம், நேராவது.